முருகப்பெருமானுடைய ஆறுபடை வீடுகளை தவிர்த்து ரொம்பவே பிரசித்தி பெற்று வரலாற்று மிக்க ஐந்து முருகன் கோவில்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். அஞ்சாவது இடத்துல புதுக்கோட்டை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற Viralimalai முருகன் கோவில் தாங்க அமைஞ்சிருக்குது. இங்கே அருணகிரிநாதனால பாடல் புகழ்பெற்ற ஒரு இடங்க. நான்காவது இடத்துல தென்காசி பக்கத்தில் பண்பொழியில் அமைஞ்சிருக்க திருமலை முருகன் கோவில் தாங்க அமைஞ்சிருக்குது. இந்த கோவிலை சுற்றி மலைகளும் அருவிகளும் விவசாயங்களும் ரொம்பவே அழகான ஒரு இடத்துல இந்த கோவில் அமைச்சிருக்கிறாங்கங்க. மூன்றாவது இடத்துல ஈரோடு மாவட்டத்தில் அமைஞ்சிருக்க Sennimalai முருகன் கோவில் தாங்க அமைஞ்சிருக்குது. இரண்டாவது இடத்துல திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்க Sivanmalai முருகன் கோவில் தாங்க இருக்குது. இங்கே வந்துட்டு சிவவாக்கிய சித்தர் தியானம் செய்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடப்பட்டிருக்குதுங்க. முதலாவது இடத்துல எந்த கோவில் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு வீடியோவில் நிறைய கோவில்களை மிஸ் பண்ணியிருப்போம், நிறைய கோயில்களை சொல்லாமல் இருப்போம். அந்த கோவில்கள் என்னென்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் அந்த கோவில்கள் என்னென்ன அப்படிங்கிறத போட்டுடலாம். முதலாவது இடத்துல கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்க Maruthamalai முருகன் கோவில் தாங்க அமைஞ்சிருக்குது. இயற்கை சூழ மலைகளுக்கு நடுவில் ரொம்பவே அழகாக கட்டப்பட்டிருக்க ஒரு கோவிலுங்க. இந்த கோயில்களுக்கெல்லாம் நீங்கள் போயிருக்கீங்களா அப்படிங்கிறதையும் சேர்த்து கமெண்ட் பண்ணிருங்க.